மிகச்சிறப்பாக யூதாசும் அப்புறம் ஒரு ஓநாயும் என்ற தலைப்பில் ஒரு அற்புதமான நூலை இங்கே எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி. ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் அங்கே ஒரு வேலை இருக்குது எனக்கு, இருந்தாலும் எனக்கு மருமகன் ஒன்று சொந்தக்காரர்லாம் அவர் இந்த மாதிரி ஒரு நூல் எழுதுறது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அடுத்த கட்டமாக இப்படி ஒரு தமிழிலே ஒரு நூலை எல்லாருக்கும் தெரியக்கூடிய அளவிலே ஒரு அழகாக 4 நூல்கள் நீங்கள் இந்த மண்ணிலே பிறந்து நம்முடைய ஊரிலே நம்முடைய பகுதியிலே உள்ள பிள்ளை சிறப்பாக நூலை எழுதியிருப்பது உண்மையிலே அதுக்கு தான் எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி. இங்கே இந்த நூலினுடைய விழாவிற்கு தலைமை தாங்கி இருக்கின்றவர் எப்படின்னா எழில்வாணன் அவருக்கு ஆசிரியர், அவர் அவருக்கு மாணவர், ரெண்டு பேரும் நாத்திகர்கள். அவரும் நாத்திகருங்காரு, ஆசிரியரை பின்பற்றி இவரும் நாத்திகருங்காரு. அது நூலிலே சொல்லிட்டாங்க. இந்த அணிந்தரை எழுதும்போது ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிட்டாங்க, நாங்கள் நாத்திகங்க, நீங்கள் ஆத்திகங்கள்லாம் வந்து உட்காந்து பேசுங்கிறாங்க. அப்படித்தானே? ஆத்திகம் நாத்திகம் எல்லாம் ஒன்று தான். நாத்திகம் என்ன சொல்லுதுன்னா, அதாவது மூட நம்பிக்கைகளை அடியோடு ஒழியுங்கள், கடவுள் வேண்டான்னு சொல்லலை, அப்படித்தானே? கடவுளை கும்பிடணும்னு சொல்லி எல்லாரும் சொல்றோம். இவர் கிறிஸ்தவர், நான் இந்து. அது அந்த காலத்தில் பிரித்து வைக்கப்பட்டதை ஒழிய, ஆனால் மனித நேயம் என்பதை நூலிலே சுட்டி காட்டி இருக்கின்றீர்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்துவா கிறிஸ்டியனா அதான் அதெல்லாம் கிடையாது. சும்மா அந்த காலத்தில் வகுத்து வச்சுக்கிட்டாங்க. நம்ம எல்லாம் அப்படி பழகி கடவுளை கும்பிடணும், ஒரு மாபெரும் சக்தி இருக்குது அப்படிங்கிறது தான். மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் மதம். அதை நூலிலே தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எங்க போயிட்டீங்க வரலாறு? உலக வரலாறு எழுதுகின்றீர்கள். எழில்வாணன் இங்கே சொல்லும் பொழுது சொன்னார், இந்த நூலை எப்படி இந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலகளவிலே தெரிய வைக்க வேண்டும் என்று சொன்னார்.
ரொம்ப சிறப்பான பேச்சு, நீங்கள் சொன்னது சரியான வார்த்தை. இங்கே இந்த நிகழ்ச்சியில் எனக்கு பின்னால் எனக்கு மாப்பிள்ளை இருக்கார், SKT Kamaraj. ரொம்ப தெளிவாக நிறைய விஷயங்களை சொல்வார், ரொம்ப ஆற்றல் உள்ளவர் அவர். இங்கே நம்ம நெல்சன் இருக்கார், சிறப்பான ஒரு வக்கீல். நம்ம ஊரில் ஒரு வக்கீல் மட்டும் இல்லை, அருமையான பேச்சாளர். நான் ரொம்ப பாராட்டுவேன் அவரை. ஆனால் அவர் சில நேரம் என்கிட்ட குணைச்சிக்கிடுவார் மாப்பிள்ளை. இங்கே நம்முடைய திரவியம் இளந்தென்றல் திரவியம் அவர்கள் புத்தகத்தை பற்றி நிறைய ரொம்ப விரிவாக சொல்லிட்டாரு. நிறைய விஷயங்களை விளக்கி சொன்னீங்க. இது அவங்க புத்தகத்தை படித்தாதான் அதுக்கப்புறம் தெரியும். நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, அவங்களுக்கு புத்தகம் கையில் கொடுத்து படிக்கும்போது தெரியும். நான் இந்த புத்தகத்தை நம்முடைய பிரபாகரன் எழுதிய, தமிழர் பிரபாகரன் எழுதிய புத்தகத்தை நான் மகான் அங்கே வெளியிட்டோம். அப்போ அவர் மகானில் வந்து காளத்தி மடத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக ரொம்ப இந்த இடத்த இன்னைக்கு அவர் இங்கே அவர் ஊரில் தான் போடணுங்கிறதுல எவ்வளவு ஊர், அதாவது மண், அதுதான் முக்கியம். தன்னுடைய மண்ணுக்கு சிறப்பு சேர்க்கும். அவங்க அம்மா அங்கேருந்து என் தங்கச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. என்ன ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டாதாய். அப்பாவும் அம்மாவும் பார்த்து உன்னை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷம். நாங்களாம் உங்களை பாராட்டுதோம். இந்த நூலை நான் படிக்க ஆரம்பித்த உடனே கிட்டத்தட்ட நான் 2 மணி நேரம் தான் படிச்சிருக்கேன். நான் சொல்லிட்டேன் மாப்பிள்ளைகிட்ட, மருமகன்கிட்ட சொல்லிட்டேன், அப்பா நான் டீப்பாக படிக்கலை, மேய்ஞ்சிட்டு வந்திருக்கேன். சாதாரணமாக மேய்ஞ்சிட்டு தான் வந்தேன். ஆனால் உன்னுடைய தீம் நீ வந்து கொடுத்துருக்கின்ற யூதாசும் ஓநாயும் இருக்க, அந்த யூதாசுங்கிற ஒரு கேரக்டர், ஓநாய்ங்கிறது வந்து மனிதாபிமானமே இல்லாதவன் என்பதை போல நீ சுட்டி காட்டி இருப்பதுதான் இந்த நூலினுடைய முக்கியத்துவம். யூதாசு விளக்கம் கேட்டுகின்றார், ஒவ்வொரு தலைப்பாக விளக்குகின்றார். ஒன்னொன்னுக்காக சொல்லிட்டு வரும்போது அந்த மனிதநேயம் இல்லாதவன் ஓநாய் என்று சுட்டி காட்டி இருக்கின்றீர்கள். அந்த சிலவங்க இந்த பைபிள் படிக்கிறார்கள், சில என்ன யூதாசை அதையும் சொல்லி கொண்டு வரானே, என்னமோ ஓநாயின்னு சொல்லியிருக்கான்னு சொல்லி ஒரு தலைப்பை பார்த்தா அப்படித்தானே. ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வரலாற்றை நான் பார்த்துக்கிட்டே வருகிறேன். முதல்ல வரலாறு வரும்போது அந்த 2 பிள்ளைகள் வந்து பிறக்காங்க. யூதர்கள் தான் முத காலத்தில் இருந்தோம், நாங்கள் தான் கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்கின்றார்கள். அதை அழுத்தமாக சொல்கின்றீர்கள். யூதர்கள் தான், நான் தான். அதை யூதாஸ் அடிக்கடி சொல்லிட்டு இருக்காருல்ல, அந்த நவனாய் சொல்லிக்கிட்டே இருக்கு, நாங்கள் தான் கடவுளுடைய பிள்ளைகள், வேற யாரும் கிடையாது இந்த உலகத்தில், நாங்கள் தான் யூதர்கள் தான் என்று அழைத்து சொல்கின்றார். அந்த யூதர்கள் அப்படியே வளர்ந்துருக்கான். நீங்க பாருங்க, இந்த நாட்டில் யூதர்கள் என்பது உலகத்திலேயே ஒரு வித்தியாசமானவர்கள். இப்பவும் அப்படித்தான். இஸ்ரேல இருந்து இன்னைக்கு வந்து சண்டை போடுறான். இஸ்ரேலுங்கிறது ஒரு சின்ன நாடு. உலகமே அவன் பின்னால் நிற்குது, உலகமே அவனை பார்த்து பயப்படுது. அராபியர்களும் பயப்படுகிறார்கள், இஸ்லாமியர்களும் பயப்படுகிறார்கள், கிறிஸ்தவர்களும் பயப்படுகிறார்கள். யூதரை பார்த்து, இஸ்ரேல் நாட்டுக்காரனை பார்த்தா எல்லாரும் அவன் யூதர்கள் தானே அவங்க. பாலஸ்தீனம் என்ற இதிலிருந்து ஆரம்பிக்குது. உங்கள் வரலாற்றை நீங்கள் ஒவ்வொரு பக்கமாக கொண்டு வரும்போது ஒவ்வொரு நாட்டையும் அராபியர்களுடைய சண்டை, சிலுவை போரை சுட்டி வருகின்றீர்கள். சிலுவை போரின் போது எத்தனை யூதர்கள் செத்தார்கள், எத்தனை கிறிஸ்தவர்கள் செத்தார்கள், எத்தனை பேர் மாண்டார்கள். லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர்கள் இந்த போரினால் சண்டையினால் மாண்டு கொண்டே இருக்கின்றார்கள். உலக வரலாறு அது. அதுதான் அந்த வரலாற்றை நீங்கள் வந்து ஐயோ எவ்வளோ அழகா எழுதியிருக்கீங்க தெரியுமா? இது சாதாரண விஷயம் இல்லைங்க. எழில் சுட்டி காட்டினாரு, பேலன்ஸ் பண்ணார். எல்லா மதத்தையும், இஸ்லாமியர்களை, யூதர்களை, கிறிஸ்தவர்களை, இவருடைய வரலாற்றை பேலன்ஸ் பண்ணி, அந்த பேலன்ஸ் பண்ணாம அதில் வந்து தப்பு பண்ணாம யாராவது குறை சொல்லிடக்கூடாது என்பதை அழகாக அழகாக கொண்டு சென்றிருக்கிறீர்கள். அந்த நடை பாராட்டப்படக்கூடிய நடை, அற்புதமான நடை, அழகான புஸ்தகம். அதாவது எடுத்தா ஒரு புஸ்தகத்தை எடுத்தா, நான் எப்பவுமே முன்ன பெரிய ரீடர், நான் வரும்போது சொன்னேன், வரும்போது புஸ்தகத்தை தரும்போது சொன்னேன், நான் எப்பவுமே நல்லா படிப்பேன். இப்போ வயசாயிட்டுல கொஞ்சம் கண் கொஞ்சம் அப்பப்போ தூக்கம் பிடிச்ச மாதிரி இருக்குது புஸ்தகம் படிக்கும்போது. இதை புஸ்தகத்தை ஒரு மணி நேரத்தில் வாசிச்சு முடிச்சிருவேன். ஒரு வரலாறு என்பது படித்த உடனே மனசில் பதிஞ்சிரும். இவருடைய புஸ்தகத்தை படிக்க ஆரம்பித்த உடனே கீழே வைக்க மனசு வராது. மாப்பிள்ளையும் அப்படிதான் சொன்னார், அப்படித்தானே? புஸ்தகத்தை எடுத்துட்டோன்னு சொன்னால் யார் புஸ்தகத்தை எழுதினாலும் சரி, அந்த புத்தகம் வரலாற்று புத்தகமாக இருந்தாலும் சரி, அது எந்த விதமான புத்தகமாக இருந்தாலும் சரி, எழில் என்கிட்ட 10 புஸ்தகம் தந்திருக்காரு. அவர் எழுதின புஸ்தகம் நான் படிப்பேன். இதையெல்லாம் ஒரு தடவை படிக்கும்போது புஸ்தகத்தை தூர வச்சிடக்கூடாது, அது போய்கிட்டே இருக்கணும். ஃப்ளோ, அந்த ஃப்ளோ தான் ஒரு ரைட்டருக்கு, ஒரு புத்தகம் எழுத்தாளருக்கு உருத்தான விஷயம். அதுதான், அதுதான் உண்மையான ஒரு எழுத்தாளனுக்கு அதுதான் பண்பு. அந்த எழுத்தாளன் பெருமைப்படுவது மட்டுமல்ல, இந்த புத்தகத்தை எல்லோரும் வாசிப்பதற்கு தூண்டுவதுதான் அந்த எழுத்தாளனுடைய கடமை என்பதை சுட்டிக்காட்டி அற்புதமா இருக்கும், ரொம்ப அற்புதம். ஏன்னா நான் முதல்ல மகான் வெளியிடும்போது பார்த்தேன், அது ஒரு வரலாறு, எப்படிப்பட்ட வரலாறு. அலெக்சாண்டரால் காலத்தியர்கள் வந்து வீரர்களை கொண்டு காட்டினீங்களே, காலத்தியர்களை ஒப்பிட்டு காட்டினீர்கள். அப்ப நம்ம ஊர் பெருமையை எங்க கொண்டு கொடுத்தாரு பாருங்க, வரலாற்றை இணைக்கிறார். இன்றைக்கு அத்தனை இதையும் அத்தனை மதத்தையும் இணைத்து அதில் வந்து ஒரு பழுதில்லாமல் கொண்டு சென்று அழகாக எழுதியிருக்கிறீர்கள். அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் சும்மா எழுதலை, இவர் 4 புஸ்தகம் எழுதியிருக்கார். ஒன்று மகான், ஒன்று மாடசாமி தாத்தாவா? மாடசாமி தாத்தா, ஆரியான், இப்போ இது 4 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். அவர்கிட்ட நான் முதல் முதல் மகான் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஒரு என்ஜினியர், நீங்கள் வந்து நம்ம எழிலுக்கு மாணவர் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தை கரெக்டாக பார்த்துக்குங்க. பாரதியார் அந்த காலத்தில் எழுத்தாளர், சாப்பாடு இல்லாமல் போனால் பார்த்துக்கிடுங்க. என்ன அப்படித்தானே எழுத்தாளர் கதியிலாதான். நீங்கள் நெல்லைக்கண்ணனை பெருமையாக சொன்னீர்கள். உண்மையிலே அவர் சில நேரங்களில் பேசுவார், ஓப்பனாக பேசிடுவார். அவர் எப்படின்னு கேட்டால், கடைசி காலத்தில் நீங்கள் அவருடைய சாவுலும் கஷ்டமான சாவு. நீங்கள் வந்து எழுதுகின்றவர்கள் அதை மட்டும்தான் சின்சியராக இருப்பாங்க. தன்னுடைய வருமானத்தையோ தன்னுடைய பிள்ளைகளுடைய இதையோ தன்னுடைய குடும்பத்தையோ பாதுகாக்காமல் விட்டுருவாங்க. அரசியல்வாதி நிறைய பேர் அப்படி இருப்பான். அது அந்த காலத்தில். இப்போ அரசியல்வாதி அப்படி இல்லை, அப்படிதானே? இப்போ உள்ள அரசியல்வாதி அள்ளி கொட்டுதான் ஆயிட்டான். அதனால இப்போ வந்து நீங்க யூதாஸ் இருந்தான், காட்டி கொடுத்தான், அப்படித்தானே? பைபிளிலே காட்டி கொடுத்தவர், பைபிளிலே காட்டி கொடுத்தவன் வந்து துரோகி என்று சொன்னார்கள். அந்த துரோகி வந்து கடைசியில் என்ன செஞ்சான்னு சொன்னா, கயிறை எடுத்து இயேசுவானவரை அடித்து சிலுவையில் அறையும் முன்னாலேயே, அப்படித்தானே, அறைகின்றார்கள். இரத்தமாக வடிகின்றது, உடம்பெல்லாம் பிசிறாக ஆகின்றது, உடம்பில் உள்ள அத்தனை இரத்த கோடுகள், சட்டையெல்லாம் கிழிக்கப்பட்டு ஒன்றும் சட்டை கிடையாது. அவரை அடித்து நொறுக்கி சிலுவையிலே அறையும் சமயத்திலே பார்க்கின்றான் யூதாஸ். அவன் வந்து அவருடைய சீடன், அவன் யூத மதத்தைச் சேர்ந்தவன், அப்படித்தானே? பார்க்கிறான், ஐயோ இயேசுவானவரை, என் தெய்வத்தை கொல்லப் போகின்றார்களே, கொல்கின்றார்களே, சிலுவையில் அறைகின்றார்களே, நான் செத்து விடுவேன் அதற்கு முன்னாலே என்று கயிற்றை போட்டு செத்துட்டான், தற்கொலை பண்ணிட்டான். அதைத்தான் எழுத்தாளர் இவர் சொல்கின்றார், அழகாக சொல்கின்றார். எல்லாரையும் நீங்க, அதாவது இந்த உலகத்துல எல்லாரும் பாவம் செஞ்சவனா தான் இருக்கான். போட்டு கொல்லு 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 அவ்வளோரையும் கொன்னுட்டான். ஒவ்வொரு நாட்டை பிடிக்கிறதுக்காக எத்தனையோ பேரை கொன்னாச்சு. அவன் இஸ்லாமியன், அவன் கிறிஸ்தவன், இந்து ஒன்று. அப்போ அங்கே இந்து கிடையாது, இந்த மதம் தான். அந்த அரபி நாட்டிலையும் அந்த அந்த கிறிஸ்தவ நாட்டிலையும் இவங்க தான். அவ்வளோ பேரும் செத்துக்கிட்டே இருக்கான். யாருன்னு பார்க்கறது கிடையாது, அண்ணனா தம்பியா யாரா எல்லாத்தையும் கொன்ன. இயேசுவானவரை கொன்னோனே சொன்னோனே ஒரே ஒரு வார்த்தை ஒரு அழகா சொல்லியிருக்காரு. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக யூதாஸ் இன்னும் துரோகி என்று தான் சொல்லப்படுகின்றான்.
ஏன் மன்னிக்கல? ஏன் மன்னிக்கல? அவன் தான் செத்துட்டானே. இயேசுவானவருக்காக நான் செய்தது பாவம் தப்பு என்று சொல்லி அவன் அழுந்தி செத்துட்டான். செத்த பிறகு மன்னிக்காத இந்த சமுதாயம் உலகம் முழுவதுமே இன்றைக்கு அதை மன்னிக்காமல் இருக்கின்றார்களே, ஏன்? அதுதான் இந்த இதிலே வருது. இந்த புக்கவே என்ன சொல்றா, மனித நேயம் என்று சொன்னால் மன்னிக்க வேண்டும் மனிதன். அந்த யூதாஸ் மன்னிக்கப்பட வேண்டும், அவனுடைய வரலாற்றிலே இன்னும் துரோகி என்று இருக்கக்கூடாது என்று சொல்கின்றீர்கள். எவ்வளவு பெரிய விஷயம் அது. உண்மைதான், அதுதான் உண்மை. என்ன, நீங்க மகாபாரத யுத்தம் நடந்தது, தெய்வமே வந்து தர்மத்துக்காக யுத்தம் பண்றார், கடவுள் தானே. எதுக்கு இவனை அவ்வளோ வரை அழிச்சிருக்கணும், எவ்வளோ வரை ஏன் சாகணும்? துரோகிகளை கொல்லதுக்கு வேற வழி இல்லையா? பார்த்து அவனை போட்டு நீ கொண்டிருக்க வேண்டியதானே. ஏன் அத்தனை இராணுவ வீரர்கள் செத்தார்கள்? அந்த படை சரிதானா? அது சரியான போரா? அப்படி என்றால் கடவுளே அந்த போருக்கு வழிவகுத்திருக்க கூடாதல்லவா? அப்படிதானே, கூடாதல்லவா? தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு அத்தனை பேர் ஏன் சாவு கொடுக்கணும்? அப்படிதானே? அதில் கூட நான் சொல்கின்றேன், அதைத்தான் இன்றைக்கு இந்த புத்தகத்திலே சுட்டி காட்டி இருக்கின்றார். அதுதானே பிரபாகர்? அது ஒண்ணுதான், அங்க நடக்கிறது ஒண்ணுதான். ஆதலால் அவர் சுட்டி காட்டி இருப்பதெல்லாம் நியாயம், நீதி, நேர்மை, ஒழுக்கம் மக்களுக்கு இருக்க வேண்டும், மனித நேயம் வேண்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். மதமாது கிதமாது அதெல்லாம் சண்டை போடக்கூடாது. மதம் சண்டை போட்டு இன்னும் இஸ்ரேல் நாடு இன்னும் குண்டை வீசிக்கிட்டு இருக்கான். இன்னும் அரபியர்களுக்கு அவனுக்கு சண்டை நடந்துகிட்டே இருக்கு. அவன் இன்னும் இஸ்ரேல் தனி நாடாக, பாலஸ்தீனம் தனி நாடாக ஆகவில்லை என்பதை சுட்டிக்காட்டி இருக்கின்றீர்கள். இது போன்ற நிலை மாற வேண்டும் அல்லவா? அப்ப யார் இதற்கு ஒரு ஆள் வேணும்ல, ஒரு பொதுவான ஆள், ஒரு பொதுவான ஆள் வந்து சொல்லணும்ல இதெல்லாம். இதை சொல்வதற்கு யார் தலைவன்? அப்படி தலைவர்கள் இல்லாத நிலைதான் இன்றைக்கு நீதியான தலைவர்கள், உண்மையான தலைவர்கள், மனிதநேய தலைவர்கள் நாட்டிலே குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இருந்தால் சண்டை இல்லை, சச்சரவு இல்லை என்பதைத்தான் புத்தகத்திலே சுட்டிக்காட்டி இருக்கின்றீர்கள். அதற்காக மனமாற வாழ்த்துகின்றேன், வாழ்த்துகின்றேன் என்று சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.